அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும்.
அடக்கம் ஒருவனை அருளுலகில் சேர்க்கும். அடக்கமின்மை அவனை இருளுலகில் சாய்க்கும்.
காக்கப் பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினூங்கில்லை உயிர்க்கு.
அடக்கமே உயிரை காக்கும் செல்வம். செல்வமெனக் கருதி அதை காத்திடல் வேண்டும்.
செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்தாற்றின் அடங்கப் பெறின்.
அறிவதை அறிந்து அடக்கமுடன் நடப்பவர் நல்லவர் கண்பட்டு உயர்வை அடைவர்.
நிலையின் திரியாதடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது.
நிலை தடுமாறாமல் அடக்கமுடன் வாழ்பவரின் உயர்வு மலையை விட மிகவும் உயரமானது.
எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து.
எல்லார்க்கும் பணிவுடைமை ஒரு செல்வமாகும். செல்வந்தர்க்கு அது இன்னொரு செல்வமாகும்.
ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்புடைத்து.
ஆமை போல் ஐம்புலன் அடக்கிய வல்லவனுக்கு அவ்வல்லமையே ஏழு பிறப்புக்கும் பாதுகாப்பு.
யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கார் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு.
எதை அடக்காவிடினும் நாவை அடக்க வேண்டும். அதை அடக்காவிடில் சொற்குற்றம் அடக்கிவிடும்.
ஒன்றானுந் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும்.
சொல்லில் ஒரு சொல்லேனும் தீமை தருமாயின் செய்த நல்லதும் பயனற்று போகும்.
தீயினாற் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்ட வடு.
தீயினால் சுட்ட புண் ஆறிவிடும். நாவினால் சுட்ட சொல் ஊறிவிடும்.
கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து.
கோபம் காத்து கல்வி கற்று அடங்கி வாழ்பவன் வழி பார்த்து அறம் காத்து நிற்கும்.